அந்த பேஜண்ட் யார்? அவங்க சொல்கிற மாதிரி தமிழ்நாடு அமைச்சூர் ஆணழகன் சங்கம் அப்படின்னு நிறையா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு அமைச்சூர் ஆணழகன் சங்கம் இருக்கிறத பார்க்க முடியுது. இவங்க சொல்கிறது வந்து தமிழ்நாடு அமைச்சூர் ஆணழகன் சங்கம் தான் நடத்துனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஓகே. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த பொண்ணு போனாங்க, ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க, இதெல்லாம் ஓகே. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த அமைச்சூர் ஆணழகம் சங்கத்திட்ட போய் யாரும் ஏன் எந்த கேள்வியுமே கேட்கல? இப்போது அந்த போட்டியை நடத்தி அந்த போட்டி சர்டிஃபிகேட் பண்ணுறது அவங்க தான் பண்ணுறாங்க. இந்த ஒரே ஒரு பொண்ணை ஒரு ஒரு பார்ட்டிசிபேட் ஆளராக, அதாவது ஒரு போட்டியாளராக எப்படி எடுத்துக்க முடியும்? ஒரு போட்டினா மினிமம் 2 பேர் இருக்கணும் இல்லையா? 2 பேர் இருந்தால் தானே ஒரு போட்டி நடத்த முடியும். ஒரே ஆளை கலந்துக்கிட்டு அந்த ஒரே ஆளுக்கு எப்படி நீங்கள் ஒரு வின்னிங் ப்ரைஸ் கொடுத்தீங்க அப்படின்னு இந்த கேள்வியை நம்ம வந்து இந்த ஒரு படத்தில் கார்த்தி கேட்பார் இல்லை, சந்தானத்தை வந்து வேர் is Appadurai அப்படிம்பார் இல்லையா? நான் இந்த வீட்டில் வந்து இருக்கிறேங்க, கஞ்சா கேஸில் அவங்களை பிடிச்சிருவாங்க, பார்த்தா கார்த்தி உள்ளே இருப்பார். அப்புறமேட்டு கோர்ட்டுக்கு போகும்போது ஜட்ஜிட்ட கேட்பார், எல்லாம் கரெக்டுங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, அந்த இடத்துல எல்லாமே இருந்துச்சு, கஞ்சா இருந்து என்ன பிடிச்சிங்க ஓகே, ஆனால் வீட்டுக்காரன் நான் இல்லையே, வீட்டுக்காரன் வந்து அப்பாதுரை, வேர் is Appadurai சொல்ல உடனே அதுக்கப்புறம் தூக்கி சந்தானத்தை உள்ள ஜெயிலில் போடுவாங்க இல்லையா? அது மாதிரி எல்லாம் இந்த பொண்ணு பிடிச்சி கேள்வி கேட்குறீங்க ஓகே. இந்த காம்படிஷன் நடத்தின அந்த தமிழ்நாடு அமைச்சூர் ஆணழகன் சங்கத்தை கூப்பிட்டு எப்படி இந்த பொண்ணுக்கு வந்து நீங்கள் வின்னிங் ப்ரைஸ் கொடுத்தீங்க, எப்படி இந்த body builder கேட்டகரியில் உங்களுக்கு கொடுத்தீங்க, எப்படி ஒரே ஒரு ஆளை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு போட்டியில் கலந்துக்கிறதுக்கு எப்படி ஒரு ஆளை வச்சு நீங்கள் நடத்துனீங்க, எந்த மாதிரியான கேட்டகரியில் இவங்க வந்து வின் பண்ணாங்க? இப்போ சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து பாடி பில்டர்னு ஒரு கேட்டகரி இருக்குது, உமன் மெசிக் மாடல்னு ஒரு கேட்டகரி இருக்குது, இது மாதிரியான கேட்டகரியில் இவங்க வராங்களா, இவங்க எத்தனை போஸ்ட் வந்து இவங்களுக்கு இருக்குது, அவங்க கொடுத்த போஸ்ட் எல்லாம் கரெக்டாக, இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்து பண்ணீங்க, இதெல்லாமே உண்மையாகவே அவங்களுக்கு வந்து அந்த பரிசு, அந்த முதல் பரிசு கொடுக்கப்பட்டதா, இந்த விவரத்தை எல்லாம் இவங்களெல்லாம் கேட்குறத வச்சு இவங்களை வச்சு தான் ட்ரோல் பண்ணுறதெல்லாம் ஓகே. ஆனால் நீங்கள் ஒருத்தராவது போய் அந்த சங்கத்தை கூப்பிட்டு அதில் 2-3 பேர் சொல்கிறாங்க, மயில்சாமின்னு ஒருத்தவங்க பேர் சொல்கிறாங்க, அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தது ரத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பேர் சொல்கிறாங்க, இன்னொருத்தர் ஏதோ பேர் சொன்னாங்க. இப்போ இவங்களையெல்லாம் கூப்பிட்டு இவங்க என்ன பண்ணணும், அவங்கள கொஸ்டின் கேட்கணும், எப்படிங்க இப்படி ஒரு காம்படிஷன் நடத்துனீங்க, உங்களுக்கு யார் இதுக்கு வந்து பர்மிட் கொடுத்தா, இல்லை இப்படிலாம் நடத்தலாமா அப்படின்ட்டு நம்ம அவங்கள கேட்குறத விட்டுட்டு இவங்களை கேட்குறது அப்படிங்கிறது எந்த வகையில் சரி வரும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் Vijay Hrithik, Duty To express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் ஒரு பொண்ணை வச்சு செஞ்சிட்ருக்கிறாங்க. அது சேலம் மாவட்டத்தை சார்ந்த ஒரு பொண்ணு. அவங்க பேர் வந்து நல்லாயிருக்கு, பேரே ஒரு வித்தியாசமாக இருக்குது, பிரியங்கா மஸ்தானி. ஸோ சோசியல் மீடியாவுக்காகவே இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு பேரை அவங்க செலக்ட் பண்ணியிருப்பாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா பிரியங்கா மஸ்தானிங்கிற பேரில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் யாரும் இல்லை, இது கேட்குறதுக்கே ஒரு வட மாநிலத்தினுடைய பேர் மாதிரி தெரியுது. ஸோ சோசியல் மீடியாவுக்கு இந்த பேர் ஆப்டாக இருக்கும், இது ஒரு யாருக்கும் இல்லாத ஒரு புது விதமான ஒரு பேராக இருக்குது, இது நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த பிரியங்கா மஸ்தானிங்கிற பேரை அவங்க ஏதாவது இடையில சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்களா, இல்லை அவர்களுடைய இயற்பெயரே இதுதானா அப்படின்னு நமக்கு தெரியல. என்னன்னா ஒரு ஃபேமஸான ஒரு யூடியூப் சேனல், நம்ம வந்து காலங்காலமாக குமுதம் அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து நம்ம நிறைய பேர் வாங்கி படிச்சிருப்போம். அந்த குமுதம் புக்கில் அந்த குமுதம் புக்கை சார்ந்த ஒரு யூடியூப் சேனல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் குமுதம் அப்படிங்கிற பேரில் யூடியூப் சேனல் இருக்குது. நான் நினைக்கிறேன் அது குமுதம் நிறுவனத்தை சார்ந்தது தான் அப்படின்னு. ஸோ அந்த சேனலில் வந்து அவங்கள கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. இன்டர்வியூ மட்டும் எடுக்கல, நல்லா வச்சு செஞ்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேலத்தை சார்ந்த இந்த பெண் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா திடீர்னு வந்து ஒரு body builder ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி. ஏன்னா அவங்களுடைய ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து நானும் நிறைய பார்த்துருக்கேன். அவங்க வந்து அதாவது இன்ஸ்டாகிராமில் நிறைய ஆக்டிவாக இருப்பாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் யூடியூப்லேயும் அவங்க ஷார்ட்ஸ் எல்லாம் வரும். ஸோ இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு சோசியல் இன்ஃப்ளூயன்சராக அவங்க இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க சேனலுக்கு போனோம் அப்படின்னா 1 மில்லியனுக்கும் மேலே சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அப்போது ஒரு 10 லட்சத்துக்கு மேலே அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இப்படி வந்து ரெகுலராக வந்து குட்டி பசங்களை வச்சுக்கிட்டு ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போடுவாங்க. ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஷார்ட்ஸ் வந்துச்சு. அவங்க வந்து ஒரு பாடி பில்டராக ஒரு இடத்துல போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இப்படி காமிக்கிறாங்க, இப்படி கையை நீட்டி ஒரு பரதநாட்டிய ஸ்மெல்லாம் போஸெல்லாம் காமிக்கிறாங்க, பரதநாட்டிய போஸெல்லாம் காமிக்கிறாங்க. அப்புறம் உடனே அவங்க வந்து அந்த கலந்துக்கிட்ட அந்த போட்டிக்கான ஒரு பரிசையும் பெறுறாங்க. அதையும் வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. ஆனால் அவர் வந்து அவங்க வந்து அந்த காம்படிஷனுக்கு போனது, அந்த வந்து ரிஜிஸ்டர் பண்ணது, அப்புறம் அந்த பார்ட்டிசிபேட் பண்ணது, அது ஃபுல்லாமே வீடியோ போட்டிருந்தா சொன்னாங்க. ஆனால் நான் 2-3 ஷார்ட்ஸ் தான் வந்து அந்த வீடியோ பார்த்தேன். அதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் அது பெரிய வைரல் ஆகிடுச்சு. அதை வச்சு அந்த பொண்ணை வச்சு எல்லாரும் வந்து ரொம்ப வந்து ட்ரோல் பண்ணி வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அப்படி போய் பார்த்தோம்னா அப்புறம் தான் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொரு செய்தியாக வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. என்னென்னா அவங்க வந்து ஒரு ஆணழகன் போட்டி, அதை வந்து மிஸ்டர் மெட்ராஸா மிஸ்டர் தமிழ்நாடா அதில் வந்து ஒரு பார்ட்டிசிபேட், அதாவது அது அந்த காம்படிஷனில் வந்து இவங்க வந்து ஒரு பெண் போய் கலந்துக்கிறாங்க. இவங்க தான் அந்த body builder, lady body builder கேட்டகரியில் இவங்க ஒரு ஆள் தான் கலந்துக்கிறாங்க. இவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ். இப்போ வந்து நம்ம ஒரு நியூஸில் சாரி இப்போ வந்து நமக்கு வந்து டிவி விளம்பரத்தில் வரும், ஒரு குட்டி பையன் வந்து உட்காந்துட்டு இருப்பான், அவங்க அப்பா உள்ளே வருவார், அம்மா வந்து அவனுக்கு ஏதோ ஜூஸோ ஏதோ போட்டு கொடுத்துருப்பாங்க, பையன் ரன்னிங் ரேஸில் போயிட்டு வந்துட்டு செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கான் அப்படிம்பாங்க. அப்படியா செகண்ட் ப்ரைஸா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கேட்டுட்டு எத்தனை பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க அப்படிம்பாங்க. 2 அப்படின்னு சொல்லிட்டு தான் எழுந்திரிச்சு ஓடிடுவான். கலந்துக்கிட்டது 2 பேர் தான், ரெண்டாவது ப்ரைஸு. இதில் என்னன்னா இவங்க வந்து பெண்கள் சார்பில் கலந்துக்கிட்டது வந்து இவங்க ஒருத்தங்க தான், இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸு. ஸோ இந்த ப்ரைஸ் வாங்கி அவங்க வந்து அவங்க அந்த ப்ரைஸை வாங்கிட்டு அங்கேருந்து வரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடோடிகள் படத்தில் வந்து பேனர் வைப்பாங்க இல்லையா, இப்போ தான் பேசிட்டு போவாங்க, திரும்பி பார்த்தா அடுத்த ரெண்டாவது நிமிஷமே அங்கே வந்து தலைவர் வந்து தானே தலைவர் அதை பண்ணார் இதை பண்ணார்னு ஒன்று ஃப்ளக்ஸ் அடித்து போர்டு வச்சுருவாங்கல்ல, அது மாதிரி ஒரு 17 பேர் கொண்ட குழு எங்கேருந்து அதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்குன்னு ஒரு குழு இருக்குது, 11 பேர் கொண்ட குழு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க அவார்டு வாங்கிட்டு இங்கே வரத்துக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஊர் ஃபுல்லாக பேனர் வச்சிருந்தாங்க. ஒரு தமிழ்நாட்டின் முதல் வந்து body builder பெண், அவங்க வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறாங்க, அதுக்கு நாங்கள் ஊர் மக்கள்லாம் பாராட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட் அவுட் வைக்கிறாங்க. இது மாதிரி அந்த வீடியோவும் வந்து அவங்களே ஷார்ட்ஸ் எடுத்து போட்டு விட அது அப்படியே அங்கே இங்கே அங்கேன்னு எல்லாம் போய் கடைசியில் வந்து அவங்கள கூப்பிட்டு வச்சு 2-3 சேனலில் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறாங்க. அதில் குமுதம் சேனலில் இன்டர்வியூ பண்ணதை நான் பார்த்தேன். ஸோ எனக்கு வந்து அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, அதுதான் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன் என்ன தோணுச்சு அப்படிங்கிறது. ஸோ அதில் வந்து ஒவ்வொரு அந்த நேர்காணலில் ஒவ்வொரு கேள்வியாக அவங்கள வந்து அப்படியே மெல்ல மெல்ல அப்படியே அவங்கள பாராட்டுற மாதிரியே பேசிகிட்டே வந்துட்டு அப்படியே அவங்கள ட்ரோல் பண்ணுறாங்க. இது தெரியாமல் பாவம் அந்த பொண்ணு வந்து உட்காந்துட்டு ஒரு குமுதம் சேனல்ல நம்மளை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணுறாங்க, நம்ம பெரிய ஆள் ஆகிட்டோம், நம்ம செலிபிரிட்டி ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் உட்காந்து அவங்க பேசுகிறதும் அவங்க அதை கலாய்ச்சி தான் ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இந்த பொண்ணு பதில் சொல்கிறதும் அதை வீடியோ எடுத்து ஷூட் பண்ணதுக்கப்புறம் இடையில ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி அந்த வீடியோவை போடுறதும் அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு சைடு கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்துச்சு, இன்னொரு சைடு வந்து சிரிப்பாகவும் இருந்துச்சு. என்னென்னா ஃபஸ்ட்டு என்னென்னா அந்த நேர்காணலில் வந்து அவங்க வந்து கேட்ட முதல் கேள்வி என்னென்னா, நீங்கள் பாடி பில்டர்னு சொல்கிறீங்க, ஆனால் பார்க்குறதுக்கு ஷார்ட்டாக குட்டி பொண்ணு மாதிரி இருக்கிறீங்க, ஆனால் வீடியோவில் பார்த்தா பெருசாக தெரியுறீங்க, நேரில் பார்த்தா குட்டியாக தெரிகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு ஆமாங்க, எல்லாரும் என்ன ஊருக்குள்ளே அப்படி தான் சொல்லுவாங்க, நீ வந்து நேரில் பார்க்கும்போது ஆள் ஒரு மாதிரி இருக்கிற, வீடியோவில் பார்க்கும்போது ஒரு ஆள் ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன சொல்லுவாங்கங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் நீங்கள் தான் பயங்கரமான செலிபிரிட்டி ஆகிட்டீங்க, ஏதாவது சினிமா வாய்ப்பெல்லாம் வந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, சினிமா வாய்ப்பெல்லாம் வந்துச்சு, ஆனால் வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உப்புமா கம்பெனியாக இருக்குது, அதனால் நான் அந்த கம்பெனிக்கெல்லாம் போகல. ஸோ வந்து நல்ல ஒரு கம்பெனி வரும்போது, நல்ல ஒரு வாய்ப்பு வரும்போது நான் கண்டிப்பாக அதில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். அப்போது உப்புமா கம்பெனின்னா எந்த மாதிரி கம்பெனி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, இல்லை அந்த படத்தில் எந்த படத்தில் நான் போய் நடிக்கிறேனோ அந்த படத்தில் ஒரு முக்கிய ரோல் வந்து நான் இருக்கணும். அவங்க கிட்டத்தட்ட ஹீரோயினே எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு முக்கிய ரோலாக வந்து நடித்தா முக்கிய ரோலு தான். இந்த அமெரிக்கா மாப்பிள்ளை வந்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய இதெல்லாம் கிடையாது, நடித்தா ஹீரோ தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து வர கம்பெனி என்கொயரி வரதெல்லாம் உப்புமா கம்பெனியாக இருக்கான். ஸோ இது எல்லாமே வந்து நல்ல ஒரு கம்பெனியாக இருந்து நல்ல ஒரு ரோலாக இருந்தால் நான் என்ன பண்ணுவேன், கண்டிப்பாக நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இது மாதிரி அந்த கான்வர்சேஷன் வந்து அப்படியே போயிட்டே இருக்குது. அப்படியே மெல்ல மெல்ல நீங்கள் பாடி பில்டராக எப்படி ஆனீங்க, நீங்கள் தான் வந்து ஹீரோயினி கணக்காக அப்படியே ஷார்ட்ஸ் எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க, திடீர்னு பார்த்தா ஒரு நாள் பாடி பில்டர்னு வந்து வரீங்க, அது பயங்கரமாக வைரல் ஆகுது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஜிம்முக்கு போகிறேன். அந்த ஒரு வருஷமாக ஜிம்முக்கு போகிறத நான் வெளியே எங்கேயும் காமிச்சிக்கல. நான் ஜிம்முக்கு போகிறதையோ அவங்க ஒர்க் அவுட் பண்ணுறதையோ ஒரு ஷார்ட்ஸில் கூட வீடியோ எடுத்து போடல. ஏன்னா அது வந்து ரகசியமாக இருக்கணும். நான் வந்து ஒரு சக்ஸஸ், ஒரு பெரிய அளவில் ஒரு வெற்றி அடைஞ்சிட்டு தான் இதை வெளியே சொல்லணும், அதுக்கு முன்னாடி வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு நான் வந்து ரகசியமாக வச்சுருந்தேன். இப்போ சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒரு வருஷமாக ஜிம்முக்கு போனேன். அதில் 6 மாதமாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அந்த டயட்டு இதெல்லாம் ஃபாலோ பண்ணி தீவிரமாக எக்ஸசைஸ் பண்ணி நான் வந்து இந்த நிலைமைக்கு இந்த வெற்றி அடைஞ்சிருக்கேன். தமிழ்நாட்டில் மொத்தம் 8 பேர் தான் இந்த மாதிரியான body builder கேட்டகரியில் இருக்கிறாங்க, பாடி பில்டராக இருக்கிறாங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் ஏன் பெண்கள் யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு நான் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு என் மூலியமாக நிறைய பேர் முன் வந்து இதை செய்யணும், இந்த பாடி பில்டருக்கு அந்த இதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு முன்னுதாரணமாக திகழணும். இந்த ஃபீல்டில் பெண்கள் யாருமே இல்லை, நான் முன்னுதாரணமாக திகழணும் தான் இதை செலக்ட் பண்ணி நான் போனேன். அதனால் எங்கள் வீட்டில் எங்கள் சொந்த பந்தத்துலலாம் வந்து நான் ஷார்ட்ஸ் போடுறதுக்கே நிறைய எதிர்ப்பு அதெல்லாம் பண்ணுவாங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து ட்ரெஸ் போட்டு இப்படிலாம் வந்து வீடியோ எடுத்து பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கள் அத்தையெல்லாம் திட்டுவாங்க. நான் ஜிம்முக்கு போய் இது மாதிரிலாம் பண்ணுறேன் அப்படிங்கும்போது அவங்க இன்னும் எனக்கு எதிர்ப்பு வரும், என்னை வீட்டிலேயே எல்லாம் என்ன பண்ணிடுவாங்க, போட்டு என்னை வந்து தடை பண்ணிடுவாங்க. அதனால் நான் அதை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சீக்ரெட்டாக வச்சுருந்து அந்த சுச்சுவேஷன் வரும்போது தான் இப்போ வந்து நமக்கு போக்கிரி படத்தில் வந்து விஜய் வந்து வில்லனாக இருப்பார், ரவுடியாக இருப்பார், போக்கிரியாக இருப்பார், எல்லாரையும் கொண்டுட்டு இருப்பார். திடீர்னு பார்த்தா ஒரு போலீஸாக அப்படியே ஒரு கார்லேருந்து இறங்கி ஓடி வருவார். அதை பார்க்குறவங்க எல்லாமே எப்படி இருக்கும்னா புல்லரிப்பாக இருக்கும். ஸோ விஜய் போலீஸா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் நான் ஒரு என்ட்ரி கொடுக்கணும் <laughs> அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. நான் வந்து ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 கிலோ இருந்தேன். ஜிம்முக்கு போனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 12 கிலோ வரைக்கும் குறைச்சி நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ வந்து ஸ்லிம்மாக இருக்கிறேன். ஸோ ஜிம்முக்கு போய் நான் இந்த கடுமையாக இந்த 6 மாதமாக நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறது எப்படின்னா, உதாரணம் சொல்கிறாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் 21 நாள் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு என்ன ஆயிரும், பழக்கமாயிரும். அதை செய்கிறது ஒரு கஷ்டமாக இருக்காது. 21 நாள் ஒரு 5 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு பழகிடுவீங்க. அது மாதிரி தான், அது சொல்கிறது உண்மை தான், அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி தான் நான் வந்து 21 நாள் ஜிம்முக்கு தொடர்ச்சியாக நம்ம ஏன் ஜிம்முக்கு போகணும், பேசாமல் சாப்பிட்டு படுத்தவங்களாமே அங்கே போய் அதை பண்ணணுமா இதை பண்ணணுமான்ட்டு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் வெறித்தனமாக நான் வந்து ஒரு பெண் மேலே ஒரு பல பேருக்கு உதாரணமாக வருங்காலத்தில் நிற்கணும், வரலாறு பதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதுக்காக போய் ஒர்க் அவுட்லாம் பண்ணி இந்த 6 மாதம் கடுமையாக நான் ஒர்க் அவுட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அப்போது அந்த 6 மாதம் என்ன டயட் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வந்து மார்னிங் எந்திரிச்ச உடனே 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அந்த 1 லிட்டர் தண்ணி குடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எல்லாராலையும் முடியாது. ஆனால் நான் கஷ்டப்பட்டு அந்த 1 லிட்டர் தண்ணியை எப்படியாவது குடிச்சிருவேன். அப்புறம் 10 முட்டை ஒரு நாளைக்கு சாப்பிடுவேன். 10 முட்டையில் ஒரு 5 முட்டை வந்து மஞ்சக்கருவோடையும் 5 முட்டை வந்து மஞ்சக்கரு இல்லாமையும் சாப்பிடுவேன். அப்புறம் காலையில் வந்து ஓட்ஸ் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ப்ரோட்டீனு இதெல்லாம் எவ்வளோ எடுத்துக்கிங்கன்னு கேட்குறாங்க. ப்ரோட்டீன்லாம் எனக்கு வந்து நிறையா பேர் ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்குவாங்க. ஆனால் நான் ப்ரோட்டீன் வந்து எனக்கு இயற்கையாகவே எங்கள் வீட்டில் கிடச்சிது. ஸோ அதனால் நான் ப்ரோட்டீன் வந்து எனக்கு கிடைச்சதுனால நான் அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கிறதா தப்பு கிடையாது, குறிப்பிட்ட அளவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கும் போது அம்மா சொல்கிறாங்க, இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணுறது தானே, தினமும் காலைல ஓட்ஸ் சாப்பிட்றது, இந்த மாதிரி டயட் ஃபாலோ பண்ணி நீங்கள் சொல்கிற டயட் எல்லாமே வெயிட் லாஸ் பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணுறது தானேங்களும் இல்லை, இதுக்கும் இதுதான், நம்ம பாடி பில்டிங்க்கும் இதுதான். இதை வச்சு தான் நான் 12 கிலோ குறைச்சிருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து 2 கேட்டகரி இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா body builder, இன்னொன்று வந்து விமன் ஃபிசிக் மாடல். அதாவது பாடி பில்டிங்னா ரொம்ப அவங்களுக்கு வந்து உடம்பெல்லாம் அப்படியே கட்டுக்கட்டாக இருக்கும் இல்லையா. இன்னொன்று வந்து ஃபிட்டாக லீனாக அவங்க மசில்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அதான் வந்து விமன் ஃபிசிக் மாடல். நான் வந்து ரெண்டாவது கேட்டகரியில் வரேன், நான் வந்து body builder கேட்டகரியில் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போது நீங்கள் வந்து ரெண்டாவது கேட்டகரியாக body builder இதெல்லாம் வந்ததாக சொல்கிறீங்க. இப்போது எத்தனை போஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு பாடி பில்டர்னால் கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 போஸ் பக்கம் இருக்குது. அதுவே வந்து அந்த விமன் ஃபிசிக் மாடலாக இருந்துச்சுன்னா 4 4 போஸ் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி, 4 போஸ் தானே, அதில் வந்து நீங்கள் செஞ்ச போஸ் அந்த 4 போஸை வந்து செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க வந்து ஒவ்வொரு போஸு 2-3 போஸு அதெல்லாம் மறந்துச்சுங்க, இருக்கிறதே 4 போஸ் தான், அதையும் மறந்துட்டீங்களா அப்படிங்கிறாங்க. நீங்கள் முதல்ல சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்து ப்ரிப்பேராக வந்திருப்பேன், நீங்கள் அங்கே இன்ஃபார்ம் பண்ணலை, நான் எப்படி வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்கன்னா நான் ப்ரிப்பேராக வந்திருப்பேன் அப்படிங்கிறாங்க. மொத்தமே இருக்கிறது வந்து 4 போஸ்ட் தான். அதில் ஒரு இப்படி பரதநாட்டியம் ஆடுற மாதிரி இப்படிலாம் வச்சு இப்படியெல்லாம் ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த போஸ்ட்டில் என்னங்க புதுசாக இருக்குது, பாடி பில்டர்லாம் பண்ண மாட்டாங்களே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அதுக்கு இன்னொருத்தவங்க பேர் சொல்லி அவங்கெல்லாம் அதை பண்ணியிருக்கிறாங்க, அதனால தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த கான்வர்சேஷன் வந்து அடுத்தடுத்து அப்படியே போகுது. சரி, எத்தனை கிலோ வரைக்கும், ஒரு 10 கிலோ வரைக்கும் வெயிட் தூக்குவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து இல்லை இல்லை 10 கிலோலாம் சாதாரணம், நான் 20 கிலோ வரைக்கும் தூக்குவேன் அப்படிங்கிறாங்க. சரி, 20 கிலோ தூக்குவீங்களா? சரி, என்ன பண்ணுங்க, உங்களுக்கு வந்து ஒரு தண்ணி கேன் வந்து ஒரு கேன் கொடுத்து அந்த கேனை தூக்கி காமிங்க அப்படிங்கிறாங்க. அந்த கேனை அங்கே தான் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 20 கிலோ, அந்த 20 25 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த 25 கிலோ அந்த கேனை தூக்கிறதுக்கு தேவையில்லாமல் வாயை விட்டு அதை தூக்க முடியாமல் அது அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய வந்து ஒரு காமெடியாகி, அப்புறம் அங்கே இருக்கிற ஆங்கர் வந்து நீங்கள் அந்த ஆங்கர்கிட்ட இந்த அம்மா சொல்லுது, இந்த பொண்ணு சொல்லுது, தூக்கி வச்சா நான் ஈஸியாக தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுது. அந்த அம்மா தூக்கி மேலே வச்சு அதை பிடிக்க முடியாமல் கீழே போகிற அளவுக்கு ஆகி, ஸோ இது மாதிரியான கமிட்மெண்ட்லாம் என்ன பண்ணியிருக்கலாம், அவாய்ட் பண்ணியிருக்கலாம். இல்லை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி அந்த இடத்துல தேவையில்லாமல் அது ஒரு என்ன சொல்கிறது ஒரே தமாஷாயிடுச்சு. அப்புறம் வந்து ஒரு 5 கிலோ 20 25 20 கிலோ ரொம்ப அதிகம், 25 கிலோ என்னால் தூக்க முடியாதுங்க, ஒரு 5 கிலோ குறைச்சா நான் தூக்கிடுவேன் அப்படிங்கிறாங்க. அப்போது ஒரு 5 கிலோ வெயிட்டை குறைச்சா நீங்கள் தூக்கிடுவீங்களா? ஆ தூக்கிடுறேன் அப்படின்ன உடனே மறுபடியும் தூக்க சொல்கிறாங்க, மறுபடியும் தூக்க முடியல. ஆனால் அந்த ஆங்கர் பக்கத்தில் இருக்கிற அந்த பொண்ணு அசால்ட்டாக தூக்கி அந்த கேனை அங்கே வைக்குது. பாடி பில்டர்னு சொல்லி இந்த பொண்ணால் இந்த கேனை தூக்க முடியல. இது இந்த பொண்ணே கேட்குது, அந்த priyanka mastani அவங்களே கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் அசால்ட்டாக தூக்குறீங்க அப்படின்னு. ஏங்க எங்கள் வீட்டில் தண்ணி கேன் நான் தாங்க தினமும் போடுவேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. இது மாதிரி ஒரு பாடி பில்டர்னு சொல்லக்கூடியவங்க ஒரு 20-25 கிலோ கூட தூக்க முடியல, ஆனால் அவங்க ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுக்கு இந்த சலசலப்பு இதை வச்சு தான் அவங்களை கூப்பிட்டு வச்சு அந்த சேனலை செஞ்சு விட்டாங்க. இன்னொன்று, அந்த பிளாங்க் பண்ணுறது, ரெண்டு கையை வச்சு கீழே வந்து படுத்த வாக்கில் வச்சு அந்த காலை நல்லா நீட்டி வச்சு அந்த கையை பேலன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா? நான் பிளாங்கெல்லாம் 2 நிமிஷத்துக்கு மேலே சாதாரணமாக பண்ணுவேன், 2 நிமிஷங்களே எனக்கு சாதாரணமான விஷயம். எல்லாம் என் கூட ஜென்ஸே போட்டி போடுவாங்க, இப்போ போட்டி போடும்போது விட்டுறாதடா அப்படின்னு சொல்லிட்டு 2 நிமிஷம் கம்ப்ளீட் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, எங்க பண்ணலாங்களா அப்படின்னு, தாராளமாக பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. போய் வச்சா அவங்களால வந்து அந்த 2 நிமிஷம் இல்லை, ரொம்ப கம்மியான நேரம் கூட பண்ண முடியல. அப்புறம் முடியலன்னா விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் அந்த பொண்ணு அப்படியே படுத்துக்கிச்சு. இது மாதிரி தேவையில்லாத அங்கே போய் வாய் விட்டு இது மாதிரியான அந்த சம்பவங்கள்லாம் நிறையா நடந்துச்சு. இது வந்து நான் வந்து இதில் அடுத்த ஒரு கேள்வி கேட்குறேங்க. இந்த கேள்வி கேட்டுன்னு அடுத்து அந்த டாபிக் வரேன். இதில் வந்து என்ன அப்படின்னா, சரி இப்போ வந்து இந்த போட்டியை யார் நடத்துகிறா, இந்த போட்டியை நடத்தக்கூடிய ஆளுங்க யார், யார் தான் இந்த மாதிரியான காம்படிஷன் நடத்துவாங்க இல்லையா, இந்த காம்படிஷன் நடத்துனது யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வந்து இது வந்து ஒரு தமிழ்நாடு லெவலில் ஒரு ஃபேமஸான இந்த போட்டி நடத்துகிற அந்த பேஜண்ட், இந்த பேஜண்ட் யார், தமிழ்நாடு அளவில் இந்த போட்டியை வந்து நடத்தக்கூடிய ஃபேமஸான பேஜண்ட் தாங்க இவங்க. சரி அப்படின்னு சொல்லி அந்த டீட்டில் கேட்குறாங்க. அதுக்கு வந்து தமிழ்நாடு அமைச்சூர் ஆணழகன் சங்கம் அவங்க தான் வந்து இந்த போட்டி நடத்துகிறாங்க. இதில் வந்து மிஸ்டர் இந்தியா முதல் எல்லாமே தமிழ்நாடு எல்லாமே இருக்கிறாங்க. இதில் நிறையா அதிகாரிங்க, நிறையா போலீஸ் எல்லாம் கூட இதுலேருந்து பின்னாடி அவங்க போலீஸ்காரங்களாம் ஆயிருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு சங்கம். இப்படி எல்லாரும் வந்து தன்னை போலெல்லாம் போய் யார் வேணால் கலந்துக்க முடியாது. சரிம்மா, நீ காசு கொடுத்து தான் இந்த சர்டிஃபிகேட் வாங்கினதா சொல்கிறாங்க, நீ காசு கொடுத்து வாங்கினியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஏங்க இப்படியான ஒரு ஃபேமஸான சங்கத்தில் போய் நான் காசு கொடுத்து வாங்க முடியுமா? நான் காசு கொடுத்து வாங்குறதா இருந்தால் எப்போவே வந்து நிறைய அவார்டு வாங்கியிருப்பேன், நான் பெரிய பிரபலமெல்லாம் ஆயிருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பார்த்தோம், இல்லை கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தோம், இந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த பேஜெண்ட் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த பேஜெண்ட் யார், அவங்க சொல்கிற மாதிரி தமிழ்நாடு அமைச்சூர் ஆணழகன் சங்கம் அப்படின்னு நிறையா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு அமைச்சூர் ஆணழகன் சங்கம் இருக்கிறத பார்க்க முடியுது. இவங்க சொல்கிறது வந்து தமிழ்நாடு அமைச்சூர் ஆணழகன் சங்கம் தான் நடத்துனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஓகே. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த பொண்ணு போனாங்க, ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க, இதெல்லாம் ஓகே. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த அமைச்சூர் ஆணழகம் சங்கத்திட்ட போய் யாரும் ஏன் எந்த கேள்வியுமே கேட்கல? இப்போது அந்த போட்டியை நடத்தி அந்த போட்டி சர்டிஃபிகேட் பண்ணுறது அவங்க தான் பண்ணுறாங்க. இந்த ஒரே ஒரு பொண்ணை ஒரு ஒரு பார்ட்டிசிபேட் ஆளராக, அதாவது ஒரு போட்டியாளராக எப்படி எடுத்துக்க முடியும்? ஒரு போட்டினா மினிமம் 2 பேர் இருக்கணும் இல்லையா? 2 பேர் இருந்தால் தானே ஒரு போட்டி நடத்த முடியும். ஒரே ஆளை கலந்துக்கிட்டு அந்த ஒரே ஆளுக்கு எப்படி நீங்கள் ஒரு வின்னிங் ப்ரைஸ் கொடுத்தீங்க அப்படின்னு இந்த கேள்வியை நம்ம வந்து இந்த ஒரு படத்தில் கார்த்தி கேட்பார்ல, சந்தானத்தை வந்து வேர் is Appadurai அப்படிம்பார் இல்லையா? நான் இந்த வீட்டில் வந்து இருக்கிறேங்க, கஞ்சா கேஸில் அவங்களை பிடிச்சிருவாங்க, பார்த்தா கார்த்தி உள்ளே இருப்பார். அப்புறமேட்டு கோர்ட்டுக்கு போகும்போது ஜட்ஜிட்ட கேட்பார், எல்லாம் கரெக்டுங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, அந்த இடத்துல எல்லாமே இருந்துச்சு, கஞ்சா இருந்து என்ன பிடிச்சிங்க ஓகே, ஆனால் வீட்டுக்காரன் நான் இல்லையே, வீட்டுக்காரன் வந்து அப்பாதுரை, வேர் is அப்பாதுரைன்னு சொல்ல உடனே அதுக்கப்புறம் தூக்கி சந்தானத்தை உள்ள ஜெயிலில் போடுவாங்க இல்லையா? அது மாதிரி எல்லாம் இந்த பொண்ணு பிடிச்சி கேள்வி கேட்குறீங்க ஓகே. இந்த காம்படிஷன் நடத்தின அந்த தமிழ்நாடு அமைச்சூர் ஆணழகன் சங்கத்தை கூப்பிட்டு எப்படி இந்த பொண்ணுக்கு வந்து நீங்கள் வின்னிங் ப்ரைஸ் கொடுத்தீங்க, எப்படி இந்த body builder கேட்டகரியில் உங்களுக்கு கொடுத்தீங்க, எப்படி ஒரே ஒரு ஆளை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு போட்டியில் கலந்துக்கிறதுக்கு எப்படி ஒரு ஆளை வச்சு நீங்கள் நடத்துனீங்க, எந்த மாதிரியான கேட்டகரியில் இவங்க வந்து வின் பண்ணாங்க? இப்போ சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து பாடி பில்டர்னு ஒரு கேட்டகரி இருக்குது, உமன் மெசிக் மாடல்னு ஒரு கேட்டகரி இருக்குது, இது மாதிரியான கேட்டகரியில் அவங்க வராங்களா, இவங்க எத்தனை போஸ்ட் வந்து இவங்களுக்கு இருக்குது, அவங்க கொடுத்த போஸ்ட் எல்லாம் கரெக்டாக, இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்து பண்ணீங்க, இதெல்லாமே உண்மையாகவே அவங்களுக்கு வந்து அந்த பரிசு, அந்த முதல் பரிசு கொடுக்கப்பட்டதா, இந்த விவரத்தையெல்லாம் இவங்களெல்லாம் கேட்குறத வச்சு இவங்களை வச்சு தான் ட்ரோல் பண்ணுறதெல்லாம் ஓகே. ஆனால் நீங்கள் ஒருத்தராவது போய் அந்த சங்கத்தை கூப்பிட்டு அதில் 2-3 பேர் சொல்கிறாங்க, மயில்சாமின்னு ஒருத்தவங்க பேர் சொல்கிறாங்க, அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தது ரத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பேர் சொல்கிறாங்க, இன்னொருத்தர் ஏதோ பேர் சொன்னாங்க. இப்போ இவங்களையெல்லாம் கூப்பிட்டு இவங்க என்ன பண்ணணும், அவங்கள கொஸ்டின் கேட்கணும், எப்படிங்க இப்படி ஒரு காம்படிஷன் நடத்துனீங்க, உங்களுக்கு யார் இதுக்கு வந்து பர்மிட் கொடுத்தா, இல்லை இப்படிலாம் நடத்தலாமா அப்படின்ட்டு நம்ம அவங்கள கேட்குறத விட்டுட்டு இவங்களை கேட்குறது அப்படிங்கிறது எந்த வகையில் சரி வரும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ அவங்க ஒரு பெண் இப்படி வந்து ஒரு விஷயத்தை எடுத்து முன் நிறுத்தி பண்ணணும் அப்படின்னு பண்ண நினைக்கிறாங்க. அதை நம்ம என்ன பண்ணலாம், என்கரேஜ் பண்ணலாம், அவங்கள வந்து டீப்ரமோட் பண்ண வேண்டாம். ஆனால் அவங்களுக்கு என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இது மாதிரியான ஒரு விஷயத்த நீங்களும் எப்படி ஒரே ஒரு ஆள் போய் நான் கலந்துக்கிட்டால் எப்படி நான் வெற்றின்னு எப்படி அதை வெளியே சொல்லிக்க முடியும் அப்படின்ட்டு நீங்களாவது யோசிச்சிருக்கலாம். இல்லை அவங்களாவது இதை வந்து எப்படி இன்னொரு ஆளை வரும்போது நீங்கள் அடுத்த காம்படிஷனில் கலந்துக்கோங்க, இல்லையா வேறு எங்கே நடக்கும். இப்போ வந்து இது மாதிரியான பெண்களுக்கான போட்டி வந்து தமிழ்நாட்டில் நடக்கலையா, வேறு ஸ்டேட்டில் நடக்குதா, நீங்கள் அங்கே போய் கலந்துக்கோங்க அப்படிங்கும்போது இவங்க தமிழ்நாடு சார்ந்த ஒருவேளை வின் பண்ணியிருந்தாங்கன்னா தமிழ்நாடு சார்ந்து வின் பண்ணியிருப்பாங்க. இவங்க தமிழ்நாட்டில் ஆளே இல்லைங்கிறாங்க. கடந்த 50 வருஷமாக இது மாதிரியான கேட்டகிரிக்கு தமிழ்நாட்டில் ஆளே இல்லைங்கிறாங்க. ஸோ ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுக்கு இவங்க இது இப்போ நேஷ்னல் லெவலில் ஒன்று நடக்குதுன்னா அங்கே போய் கலந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா மேபி இவங்க தமிழ்நாடு லெவலில் வின்னிங் ஆயிருந்து இப்போ ஆன மாதிரி நிறைய பேர் கலந்த இடத்துல இவங்க தான் ஒரு ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்திருந்தாங்கன்னா அது நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமையாக இருந்திருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.